கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய முதல் வீடியோ நம்ம இப்போ போடுறது. இந்த பதிவு வந்து கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சோம் அப்படின்னா, கடந்த வருடங்கள் முழுவதும் நம்மளை வந்து கர்த்தர் கண்ணின் மணி போல காப்பாற்றி வந்திருக்காங்க, தேவைகளை சந்தித்து கொடுத்துருக்காங்க, நிறைய காரியங்களை நம்மளுக்கு நன்மையாக நடத்தி தந்திருக்காங்க. அவர் கிருபை இல்லைன்னா நம்ம இந்த உலகத்தில் இல்லை. இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே ஒரு ஆர்வத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா உலகத்தில் நிறைய சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, கிறிஸ்தவ வேதாகமத்தில் சொல்லப்பட்ட அனைத்து காரியங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா, போன வருஷம் நம்மளுக்கு இவ்வளோ காரியங்கள் நடந்தது, இவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஆனால் இந்த வருஷம் நம்மளுக்கு புதுசாக இருக்கும், நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்ம இந்த வருஷத்தில் நம்ம காலை வச்சுருக்கோம். அதுவுமே அவருடைய கிருபையினால தான் நம்ம இந்த வருஷத்தை நம்ம சந்திச்சிருக்கோம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, அந்த புது வருஷத்தில் நம்ம எவ்வளவோ காரியங்கள் நம்ம எதிர்பார்க்குறோம், உலக காரியங்கள் எவ்வளவோ எதிர்பார்க்குறோம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, இயேசு கிறிஸ்துவினுடைய அன்புல நாம் எவ்வளோ வாஞ்சிக்கிறோம், இந்த புது வருஷத்தில் நம்ம எவ்வளோ வாஞ்சிக்கிறோம். அப்பா, நான் போன வருஷத்தில் வச்சுருந்த அன்பை காட்டிலும் நான் இந்த வருஷம் நான் உங்ககிட்ட அதிகமான அன்பை காட்டணும்ப்பா, உமக்கு பிரியமான பாதையில் நான் நடக்கணும், எனக்கு கிருபை தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எத்தனை பேர் நம்ம கேட்டோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் நான் கே நான் வந்து இந்த வருஷம் தொடக்கத்துலேயே நான் ஆண்டவர்கிட்ட கேட்டது அதுதான், அப்பா உங்கள் அன்பை விட்டு நான் விலகக்கூடாது, கடந்த வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷத்தில் இன்னும் ஒருபடி மேலே நான் உங்ககிட்ட அன்பு செலுத்தணும் ஆண்டவரே அப்படிங்கிறது நான் கேட்டேன். ஏன்னா குறை நம்ம வந்து குறை உள்ளவங்க தான், எல்லாருமே குறை உள்ளவங்க தான். அப்போ எல்லாருமே அவர்கிட்ட அன்பு காட்டுறதுல நம்ம ஒருபடி முன்னேறி இருக்கோமா அப்படிங்கிறத நாம் வந்து இந்த நாட்களை நம்ம சிந்திக்கணும். இந்த வருஷத்தில் இந்த ஒரு பாடலை நான் வந்து உங்களுக்கு பாடலாம்னு சொல்லி ஆசைப்படுறது பழைய பாடல்கள் தான், எல்லாருக்குமே தெரிந்த பாடல் தான். இந்த பாடலை குறித்து ஆண்டவர் என் உள்ளத்தில் ஏவிக்கிட்டு இருந்ததுனால இந்த பாடலை நான் பாடணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். யார் வேண்டும் நாதா நீரல்லவோ, எது வேண்டும் நாதா உம் அன்பல்லவோ, யார் வேண்டும் நாதா நீரல்லவோ, எது வேண்டும் நாதா உம் அன்பல்லவோ, பாழாகும் லோகம் வேண்டாமையா, வீணான வாழ்வை வெறுத்தேனையா, உலகத்தின் செல்வம் நிலையாகுமோ, பேர் புகழ் கல்வி அழியாததோ, பின் ஏன் நீர் கேட்டீர் இக்கேள்வியை, பதில் என்ன சொல்வேன் நீரே போதும், சிற்றின்ப மோகம் சீக்கிரம் போகும், பேரின்பநாதா நீ போதாதா? யார் வேண்டும் என்று ஏன் கேட்டீரோ, எங்கே நான் போவேன் உம்மை அல்லால்? என்னை தள்ளினால் நான் எங்கே போவேன்? அடைக்கலம் ஏது உம்மை அல்லால்? கல்வாரியின்றி கதியில்லையே, கர்த்தர் நின் பாதம் சரணடைந்தேன். யார் வேண்டும் நாதா நீரல்லவோ, எது வேண்டும் நாதா உம் அன்பல்லவோ. இந்த பாடலை நான் வந்து ஸ்பீடாக பாடி முடிச்சிட்டேன். ஆனால் இதனுடைய வரிகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அர்த்தம் நிறைந்தது. அவருடைய அன்பை குறித்து, நான் எங்கே போவேன் உங்களை விட்டால், நான் எங்கப்பா போவேன், உங்கள் அன்பை தவிர வேறு எனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதை குறித்ததான இந்த பாடல். இந்த அவருடைய அன்பில் நம்ம வளருவதற்கு இந்த வருஷத்தில் நம்ம வாஞ்சிப்போம். ஒருபடி முன்னேறணும், எப்போது இருக்கிறதை காட்டிலும் ஒருபடி முன்னேறணும் அப்படிங்கிறது தான் இந்த வருட தொடக்கத்தின் முதல் பதிவாக நான் போட வாஞ்சித்தது. ஏன்னா உலக பிரகாரமான காரியங்களையே நம்ம எத்தனை வருஷத்துக்கு இன்னும் நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அவருடைய அன்பில் வளர்றதுல நம்ம வாஞ்சிப்போம். அவருடைய அன்பில் வளர்றதுல நம்ம வாஞ்சித்தோம் அப்படின்னா மற்றவங்களை நேசிக்க நம்மளால் முடியும் அப்படிங்கிறது தான் நான் அறிந்து கொண்ட உண்மை. ஏன்னா உலகத்தில் இன்னும் நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்காங்க. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்னும் போட்டிகள், அந்த பொறாமைகள், எரிச்சல், கோபம், இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம விட்டு அகற்றுவதற்கு கர்த்தர் கிருபை தருவாராக. கலாத்தியரில் கொடுக்கப்பட்டது போல் மாம்சத்தின் கிரியைகள் நம்மில் அழியணும். அதாவது ஜென்ம சுபாவ மாம்சத்தின் கிரியைகள் நம்மில் அழியணும், ஆவின் கனி நம்மில் பெருகணும் அப்படிங்கிறது தான் இந்த வருடத்தினுடைய முதல் பதிவாக ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியம். இந்த பதிவும் கூட நம்ம ஒவ்வொருவரோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். அவர் வந்து நம்மளை வந்து நம்ம அவருடைய அன்பில் பெருகும்போது அவர் நிச்சயமாக நம்மளை வந்து கைவிடவே மாட்டார். அனுதினமும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சரி, அனுதின வாழ்க்கையிலையும் சரி நம்மளை போதித்து சத்தியத்தின் பாதையில் நடத்த கர்த்தர் உண்மையாகவே வல்லமையுள்ளவராக இருக்காங்க. இந்த பதிவு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நம்ம ஒவ்வொருவரோட, எனக்கும் கூட சேர்த்து தான் சொல்கிறேன், நம்ம ஒவ்வொருவரோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவருடைய பரிசுத்த பாதையில் வழிநடத்தி அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.